கண்டி கதிர்காமம் திருப்புகழ். இன்று கண்டி கதிர்காமத்தில் கும்பாபிஷேகம் முருகனுக்கு.
திருமகள் உலாவும் இருபுய முராரி திருமருக நாம பெருமாள் கான். திருமகள் உலாவும் இருபுய முராரி திருமருக நாம பெருமாள் கான். ஜெகதலமும் வானும் மிகுதி பெருபாடல் தெரிதரு குமார பெருமாள் கான். ஜெகதலமும் வானும் மிகுதி பெருபாடல் தெரிதரு குமார பெருமாள் கான். மருவும் மடியார்கள் மனதில் விளையாடும் மரகத மயூர பெருமாள் கான். மருவும் மடியார்கள் மனதில் விளையாடும் மரகத மயூர பெருமாள் கான். மனிதரலம் வீசி அணியருவி சூழ மருவு கதிர்காம பெருமாள் கான். மனிதரலம் வீசி அணியருவி சூழ மருவு கதிர்காம பெருமாள் கான். அருவரைகள் நீரு படகசுரர் மால அமர் பொருத வீர பெருமாள் கான். அருவரைகள் நீரு படகசுரர் மால அமர் பொருத வீர பெருமாள் கான். அரவு பிறைவான் விரைவு சடைவேணி அமலர் குருநாத பெருமாள் கான். அரவு பிறைவாரி விரவு சடைவேணி அமலர் குருநாத பெருமாள் கான். இருவினையிலாத தருவினை விடாத இமையவர் குலேச பெருமாள் கான். இருவினையிலாத தருவினை விடாத இமையவர் குலேச பெருமாள் கான். இலகு சலை வேடர் கொடியினதிபார இருதன வினோத பெருமாளே. இலகு சலை வேடர் கொடியின பாரி இருதன வினோத பெருமாளே. இலகு சிலை வேடர் கொடியினதிபார இருதன வினோத பெருமாளே. மருவும் அடியார்கள் மனதில் விளையாடும் மரகத மயூர பெருமாள்.